வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் கவனமுடன் படித்து உயர்நிலையை எட்ட வேண்டும். பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரிசவயல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு தளங்களுடன் கூடிய ஆறு புதிய வகுப்பறை கட்டிடங்கள், அறிவியல் ஆய்வகம், கழிப்பறை மற்றும் சுற்றுச்சுவர் ஆகியவை ரூபாய் இரண்டு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேராவூரணி சட்டப்பேரவை உறுப்பினர் அசோக் குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். அப்போது சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கு ஏற்றும் போது மாணவ மாணவிகளையும் அழைத்து சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் குத்துவிளக்கு ஏற்ற வைத்த செயல் மாணவ மாணவிகளிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவிகளிடையே சட்டப்பேரவை உறுப்பினர் பேசும்போது கரிசவயல் பள்ளி கடந்த ஆண்டுகளில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்றுள்ளது.
பதினொன்று, பன்னெண்டாவது மூணு ஸ்டூடெண்ட் இருக்கீங்களா? மூணு பேரும் கலந்துருக்கீங்க. நம்ம ஸ்கூலுக்குன்னு ஒரு பெரிய பெருமை இருக்கு. கரிசவயல் மேல்நிலை பள்ளிக்கு வந்து ஒரு பெருமை, பெரிய பெருமை இருக்கு. இந்த ஸ்கூலுக்கு வேண்டியது எல்லாமே ரோடு இல்லாமல் இருந்துச்சு, ரோடு போட்டு கொடுத்துட்டோம். ஆர்ச்சு, அதுக்கப்புறம் புது கட்டடம் வந்து பெரிய கட்டடம், இப்போ ஆறு கிளாஸ் ரூமு, லேப்பு, பெஞ்சு டெஸ்க்கு எல்லாமே கொடுத்துருக்கோம். சைக்கிள் ஸ்டாண்டு, இன்னும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம். இன்னும் கிரவுண்டு மட்டும் மிச்சம் இருக்குது, கேட்டிருக்காங்க தலைமை ஆசிரியர். அதனால ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் பள்ளியில் அருமையான ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அமைஞ்சிருக்காங்க. அவங்க எப்படி நல்லா சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்குது தேர்வுக்கு. இனி வந்து நேரங்களை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா படிங்க. ஏன்னா போன வருஷம் மூணுலேயுமே நம்ம சென்டோம், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே மூணுலேயுமே சென்டம் வாங்கி ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கீங்க. அந்த பெருமையை மீண்டும் நீங்க மூணு பேரும் பத்தாவது, பதினொன்னாவது, பன்னெண்டாவது மூணு பிள்ளைங்களும் எல்லாரும் ஆல் பாஸ் பண்ணி இந்த வருஷம் மார்க்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே அதிக அளவுல நம்ம மார்க்லையும் வரணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க. மிக்க நன்றி.
மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுரை வழங்கினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக பேராவூரணி செய்தியாளர் ஜகபர் அலி.